Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ராஜாங்கம் எல்லாரும் முன்னாடியும் அந்த போஸுக்கு கல்யாணம் நடந்துருது. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்ச பிறகு அப்பச்சி வந்து கூப்பிட்றாங்க. எப்பா கல்யாணம் தான் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, எல்லாத்தையும் பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியம்மா, நீங்கள் சொல்கிறது மாதிரி கல்யாணம் வந்து எங்களுக்கு வந்து முறையாக பெரியவங்க சம்மதத்தோடு தான் நடந்திருக்கு. ஆனால் உங்கள் பேரனும் தப்பான விஷயத்தில் தான் என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு. இம்மலை இவருக்கும் எனக்கும் அன்பில் தான் இருக்கும். ஆனால் எனக்கு எப்போ இவர் கூட மனம் விட்டு நான் பேசுகிறேனோ அப்போ தான் இவரை நான் ஏற்றுக்கிடுவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடுது. இப்படி என்ன சொல்கிறா அப்படின்னு எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. இங்கேருந்து நம்ம ராஜாங்கத்திட்ட கேட்காங்க அந்த பொண்ணு, அங்கிள் நீங்கள் எதுவும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்பீங்களா? உன் வாழ்க்கை நீ என்ன சொன்னாலும் நாங்கள் எல்லாரும் கேட்டுக்குப்போம்மா, சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே எனக்கு வரதட்சணை எல்லாம் கொடுத்த இந்த கார்லேருந்து இந்த இப்போ கொடுத்த பணத்துலேருந்து நகையிலேருந்து எதுவுமே எனக்கு வேண்டாம். எங்கள் அப்பாட்ட நான் கொடுத்து விட போகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு எப்போ மனம் திருந்தி இவரை பிடிச்சிருக்கோ அப்போ எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு ராஜாங்கத்திட்ட சொல்லியிருந்தாங்க. சரிம்மா, நீ சொல்கிறது 100க்கு 100 உண்மை. அவர் உழைச்சி முன்னேறி உன்னை காப்பாற்றினா எங்களுக்கும் பெருமை தான். ஆனால் போஸு இப்படி தப்பு செய்வான்னு நாங்கள் நினைக்கலம்மா அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாங்க. இதை கேட்ட அங்கிள், நீங்கள் எல்லாம் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் நல்லவங்க தான். ஆனால் போஸ் வந்து அவருக்குன்னு ஒரு விஷயத்த தவறு செஞ்சிட்டாங்க. ஆனால் அந்த தவறு அவர் தண்டனை அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு பொண்ணும் சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் கிளம்பி அங்கங்கே போயிருந்தாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சாவுத்திரியும் அவர் மகளும் சேர்ந்து நம்ம ஈஸ்வரியை நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தியா தமிழ் வந்து நல்லா கொடிசரி ஆயிட்டா, பிடிக்க முடியாதடி, வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் ஏமாற்றி பெரிய மிளகா அரைச்சிட பார்த்தாங்க அப்படின்னு சாவுத்திரி வந்து தாமரைகிட்ட சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியும் மகளும் உள்ள உட்காந்து கேட்குறாங்க, என்ன எங்களை பார்த்தா நக்கலாக இருக்கா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. அதான் எங்கள் அண்ணன்ட்ட நல்லா வாங்கி கெட்டினீங்களே, ஊரில் உள்ளவங்க எல்லாத்தையும் அசிங்கப்பட்டு நின்னீங்களே, அதை பார்த்தோன்னே எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதான் இப்போ வீட்டுக்குள்ளே நீங்கள் உட்காந்துட்டு வெளியே வர முடியாமல் தலை காட்டாமல் உட்காந்துருக்கல, அதை பார்த்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சாவித்திரி சொல்லிட்டு போயிருந்தாங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சேதும் தமிழும் பேசுகிற மாதிரி வருது. அதுக்குள்ளே அப்பச்சி வந்து நம்ம சேதுட்ட பேசுகிறாங்க. சேது, நீ எப்படிப்பா கண்டுபிடிச்ச? வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இதை பற்றி யோசிக்கக்கூட செய்யலை, ஆனால் நீ மட்டும் கரெக்டாக. இல்லை அப்பச்சி, அன்னைக்கு போஸு நான் ஒரு பதில் சொன்னால் அவன் ஒரு மாற்றி மாற்றி பதில் சொன்னான், அதான் எங்கள் மனசுக்குள்ளே எனக்கு ஒன்று ஓடிக்கிட்டு இருந்தது, அதான் கண்டுபிடிப்பேன்னு தோணுச்சு, அதான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு சேது. இந்த சைடில் அப்பச்சி சொல்கிறாங்க, நீனும் தமிழும் எப்போதும் சேர்ந்து வாழ்ந்தால் இந்த குடும்பத்துக்கு நல்லது. வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் உயிரை காப்பாற்றிருக்காங்க, அதுவும் உன் அப்பாவே காப்பாற்றிருக்காங்க, அவளை மட்டும் பிரிஞ்சிடாத, தமிழில் மட்டும் போயிடாதப்பா அப்படின்னு அப்பச்சி சொல்கிறாங்க. இப்போ சேது யோசிக்காரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு மனசுக்குள்ளே உருவாகுது. அடுத்தடுத்த எபிசோட் இப்படி தான் நண்பர்களே போகுது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.